மாணவர் இளைஞர் முன்னணி, ஜனநாயக இயக்கங்களின் கூட்டமைப்பு, மாணவர்கள் இயக்கங்கள் ஒற்றுமை.
வாழ்க! ஓங்குக! ஓங்குக!
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
UGC விதிகளை,
UGC விதிகளை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
பல்கலைக்கழகங்களில்
பல்கலைக்கழகங்களில்
கார்ப்பரேட்டுகளை திணிக்கின்ற
கார்ப்பரேட்டுகள் திணிக்கின்ற
UGC விதிகளை,
UGC விதிகளை
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
காவிகளை திணித்திடும்
காவிகளை திணித்திடும்
மோடி அரசின் சதி திட்டத்தை
மோடி அரசின் சதி திட்டத்தை
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்.
கல்வியை கார்ப்பரேட்டாக்கும்,
கல்வியை கார்ப்பரேட்டாக்கும்,
கல்வியை காவியாக்கும்,
கல்வியை காவியாக்கும்.
மோடி அரசின் சதித்தனத்தை
மோடி அரசின் சதித்தனத்தை
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்.
மருத்துவ கல்லூரிகளை
மருத்துவ கல்லூரிகளை
அபகரிக்க நீட் தேர்வு,
அபகரிக்க நீட் தேர்வு,
மாநில பல்கலைக்கழகங்களை
மாநில பல்கலைக்கழகங்களை
சிதைத்திட UGC
சிதைத்திட UGC
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
மாநில உரிமைகளை
மாநில உரிமைகளை
பறித்திடும் UGC-யின்
பறித்திடும் UGC
விதிகளை ஏற்க மாட்டோம்,
விதிகளை ஏற்க மாட்டோம்.
கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம்,
கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம்.
ஏழை எளிய மாணவர்களின்
ஏழை எளிய மாணவர்களை
கல்வி கனவை பறித்திடும்
கல்வி கனவை பறித்திடும்
மோடி அரசின் கல்விக் கொள்கையை
மோடி அரசின் கல்விக் கொள்கை
கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம்,
கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்,
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
வருங்கால தலைமுறையாய்
வருங்கால தலைமுறையாய்
மாணவர்களாக ஒன்றிணைவோம்,
மாணவர்களாக ஒன்றிணைவோம்,
பேராசிரியர்களாக ஒன்றிணைவோம்,
பேராசிரியர்களாக ஒன்றிணைவோம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல்,
ஒரே நாடு ஒரே தேர்தல்,
ஒரே நாடு ஒரே வரி,
ஒரே நாடு ஒரே வரி,
ஒரே நாடு ஒரே மொழி,
ஒரே நாடு ஒரே மொழி,
ஒரே நாடு ஒரே கல்வி,
ஒரே நாடு ஒரே கல்வி.
பாசிச ஒன்றியத்தின்
பாசிச ஒன்றியத்தின்
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
ஒன்றிய அரசின் ஏஜென்ட்,
ஒன்றிய அரசின் ஏஜென்ட்
RSS RN ரவியை.
RSS RN ரவியை.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
அனுமதியோம், அனுமதியோம்.
அனுமதியோ, அனுமதியோ.
UGC விதிகளை,
UGC விதிகளை,
புதிய கல்வி கொள்கையை,
புதிய கல்விக் கொள்கையை,
பாசிச திட்டத்தை
பாசிச திட்டத்தை
அனுமதியோம், அனுமதியோம்.
அனுமதியோ, அனுமதியோ.
விரட்டி அடிப்போம், கிழித்தெறிவோம்.
விரட்டி அடிப்போம், கிழித்தெறிவோம்.
ஒன்றுபடுவோம், போராடுவோம்.
ஒன்றுபடுவோம், போராடுவோம்.
ஒன்றுபடுவோம், போராடுவோம்.
ஒன்றுபடுவோம், போராடுவோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
கல்வியை பறிப்பதற்கு.
கல்வியை பறிப்பதற்கு.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழகம் முழுவதும் போராட்ட களமாக.
தமிழகம் முழுவதும் போராட்ட களமாக.
மாற்றுவோம், மாற்றுவோம்.
மாற்றுவோம், மாற்றுவோம்.
இறுதியாக நன்றி உரை முடித்து நன்றி.